முதலீடு செய்யும் பணத்திற்கு பத்து முதல் பதினோரு சதவீதம் வரை வட்டி தருவதாக ஐநூற்று இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் வரை மோசடி செய்துவிட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் நேற்று the Mylapore Hindu permanent fund நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்கள் நிதியை நிதி நிறுவன இயக்குனர் தேவநாதன் தேர்தல் செலவுக்கு மடைமாற்றி மோசடி செய்துவிட்டதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டினர். சென்னை மயிலாப்பூர் தெற்கு மாட வீதியில் கடந்த ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தி மயிலாப்பூர் ஹிந்து சாசுவத நிதி லிட் என்ற பெயரில் நிதி நிறுவனம் தொடங்கப்பட்டது. நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான இந்த நிதி நிறுவனத்தில் தற்போது ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் நிரந்தர வைப்புத்தொகை உறுப்பினர்களாக உள்ளனர். இதில் பெரும்பாலும் ஒன்றிய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் முதியவர்கள் தங்களது ஓய்வூதிய பணத்தை அதிக அளவில் முதலீடு செய்துள்ளனர். இந்த நிதி நிறுவனம் முதலீடு செய்யும் பணத்திற்கு பத்து முதல் பதினோரு சதவீதம் வரை வட்டி அளிப்பதாக அறிவிக்கப்பட்டது. ஒரு லட்சத்திலிருந்து பத்து லட்சம் ரூபாய் வரையிலும், ஐம்பது லட்சத்திலிருந்து இரண்டு கோடி ரூபாய் வரையிலும் பல்வேறு விதமான திட்டத்தின் அடிப்படையில் வைப்பு நிதியாக கோடிக்கணக்கான ரூபாயை முதலீடு செய்துள்ளனர். இந்த பிரபலமான நிதி நிறுவனத்தின் தலைவராக இருப்பவர் சிவகங்கை மாவட்டத்தில் பாஜக கூட்டணி வேட்பாளராக போட்டியிட்ட தேவநாதன். இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்தவர்கள் கடந்த நவம்பர் மாதத்திலிருந்து வைப்பு நிதியின் வட்டி பணத்தை பெறுவதற்காக முயற்சித்தும் அலைக்கழித்ததாக குற்றம் சாட்டி வந்தனர். வங்கிக் கணக்கில் நேரடியாக வட்டி பணம் செலுத்தப்பட்டு வந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக வட்டி கொடுப்பது தாமதமானதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தேர்தலுக்கு முன்பே பல முதலீட்டாளர்கள் நேரில் வந்து விசாரித்து தகராறில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது பின் தேதியிட்டு காசோலைகள் வழங்கப்பட்டது. அந்த காசோலையும் பணமில்லாமல் திரும்பியதாக தெரிகிறது. நிதி நிறுவன பணத்தை தேர்தலுக்காக தேவநாதன் எடுத்து செலவிட்டு விட்டதாகவும் congress தரப்பில் அப்போது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த நிலையில் நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்த வாடிக்கையாளர்களுக்கு கடந்த ஓராண்டுக்கு மேலாக எந்தவித நிதியும் அளிக்காமல் பணம் இல்லை என்று கூறி திருப்பி அனுப்பி வருவதாக பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் நேற்று மயிலாப்பூரில் உள்ள தலைமை அலுவலகத்தின் முன்பாக திரண்டனர். தங்களது முதலீட்டு பணத்தை முழுமையாக தர வேண்டும் என்றும் இதற்கு தேவநாதன் உரிய பதிலை தர வேண்டும் என்றும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
போராட்டத்தில் ஈடுபட்ட முதலீட்டாளர்களிடம் நிதி நிறுவன ஊழியர்கள் சிலர் பேச்சுவார்த்தை நடத்த அழைத்தனர். ஆனால் தங்கள் முதலீடு பணத்தை தேர்தல் செலவுக்கு எடுத்துச் சென்று தேவநாதன் செலவு செய்துவிட்டதாகவும், எனவே தங்களின் முதலீட்டு பணத்தை உடனே தர வேண்டும் என்றும் கூறி பாதிக்கப்பட்டவர்கள் நிதி நிறுவனத்தின் முன்பாக சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவலறிந்த மயிலாப்பூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று போராட்டத்தில் ஈடுபட்ட முதலீட்டாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் அங்கிருந்து தற்காலிகமாக கலைந்து சென்றனர். நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பாரம்பரியமிக்க மயிலாப்பூர் சிட்ஃபண்ட் நிறுவனத்தில் முறைகேடு புகாரை எழுப்பி முதலீட்டாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.